Hi hello traders and investors. ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமைக்கான பங்குச்சந்தை அனாலிசிஸ் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட் நான் எப்போதுமே குளோபல் மார்க்கெட் வந்து பார்ப்போம். ஸோ அதில் மேஜர் இண்டெக்ஸ் நம்மளுக்கு எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணிக்குவோம். அதில் கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாயிண்ட் ஃபைவ் த்ரீ பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. அதாவது one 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 seven points வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. என்ன இண்டிகேட் பண்ணுது நம்மளோட இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nifty fifty index positive or hundred points வந்து ஓப்பன் ஆகிறதுக்கான ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. டவ் ஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பாயிண்ட் த்ரீ ஃபோர் பர்சன்டேஜ் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் டூ த்ரீ பர்சன்டேஜ் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. சைனீஸ் மார்க்கெட் நம்மளுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து நெக்ஸ்ட்டு பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. நல்ல ஒரு குட் மூமெண்ட் வந்து கொடுத்துருந்துச்சு yesterday. Four point four percentage வந்து பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஜப்பான் மார்க்கெட் மட்டும் நம்மளுக்கு பாயிண்ட் ஃபைவ் த்ரீ பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக வேர்ல்டு மார்க்கெட்டை போஸ் பேஸ் பண்ணுற அளவுக்கு சைனீஸ் அண்ட் யூஎஸ் மார்க்கெட் வந்து வெரி பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அண்ட் இந்தியாவோட கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபியூச்சர்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. அண்ட் இந்தியன் இண்டிசஸை பொறுத்தளவுக்கு எஸ்டர்டேவும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ஒரு மூவ்மெண்ட் தான். பட் ஆப்ஷன் பையர் வந்து என்ட்ரு ஆகிறதுக்கான ஒரு மூவ்மெண்ட் கிடச்சிச்சான்னா ஸோ அதுக்கான பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, கொஞ்சம் டிஃபிகல்ட் ட்ரேடிங்காக இருந்துச்சு, சரிங்களா? அதில் சென்செக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாயிண்ட் சிக்ஸ் த்ரீ பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருந்துச்சு. நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் செவன் டூ பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருந்துச்சு. நிஃப்டி பேங்க் மட்டும் பாயிண்ட் டூ த்ரீ பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சு. ஸோ ஐடி செக்டார் மூவ்மெண்ட் கொடுத்தாலே நம்மளுக்கு நிஃப்டி வந்து ஓரளவு பாசிட்டிவாக வைப்பாக ஸ்டார்ட் ஆயிரும், சரிங்களா? ஐடி செக்டாரோட மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட்டி ஃபோர் பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆச்சு, கிட்டத்தட்ட டூ த்ரீ பர்சன்டேஜ் கிட்ட, சரிங்களா? And another one commodities. So அதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்குது. குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா point nine four percentage positive close ஆயிருக்கு. பிரெண்ட் குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா point eight three percentage positive close ஆயிருக்கு. கரன்சிஸை பொறுத்தளவுக்கு பெருசாக ஒன்றும் சேஞ்சஸ் கிடையாது. பாண்ட்ஸை பொறுத்தளவுக்கு பெருசாக சேஞ்சஸ் கிடையாது. ஏடிஆரை பொறுத்தளவுக்கு சம் சேஞ்சஸ் வந்து இருக்குது. அதுலேயும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. இன்ஃபோசிஸ் ஏடிஆர் பார்த்தீங்கன்னா one point five three percentage பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. விப்ரோ ரொம்ப special two point nine five percentage வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ மோஸ்ட்லி நம்மளுக்கு பாசிட்டிவாக க்ளோஸ் ஆன ஸ்டாக்ஸ் வந்து நீங்கள் லாங் பொசிஷனுக்கு வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஆக்சிஸ் பேங்க் மட்டும் நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து சம் ஷார்ட் பொசிஷனுக்கு வந்து வாட்ச் பண்ணலாம். இது ஒன் ஆஃப் the trick, சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளுக்கு குளோபல் மார்க்கெட்டை பேஸ் பண்ணக்கூடிய பேஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இன்றைக்கான ஈவெண்ட்ஸ் அண்ட் நியூஸ்ன்னு செக் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு இந்த எஃப்ஐஐ டேட்டா எஃப்ஐஐ டிஐ டேட்டாவை பேஸ் பண்ணுற அளவுக்கு எஃப்ஐஐ வந்து எஸ்டர்டே வந்து எவ்வளோ பை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடிக்கு வந்து பை பண்ணியிருக்காங்க. எவ்வளோக்கு செல் பண்ணியிருக்காங்கன்னா பதினாறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொரு கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போயே தெரியுது நெட் பர்ச்சேஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணியிருக்காங்க. எவ்வளோனா நைன்ட்டி டூ க்ரோர்ஸ்.
எஸ் தொண்ணூற்றி ரெண்டு கோடிக்கு வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. டிஐயை பொறுத்தளவுக்கு எவ்வளோ பை பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு கோடிக்கு வந்து பை பண்ணியிருந்தாங்க. எவ்வளோவுக்கு செல் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. டிஐயை பொறுத்தளவுக்கு நெட் பர்ச்சேஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூத்தாறு கோடிக்கு வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரே ஒரு இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான். இப்போ நம்ம கண்ட்ரி பேஸ் பண்ணது கிடையாது. கனடாவில் வந்து பேலன்ஸ் ஆஃப் ட்ரேட் வந்து எவ்வளோ இருக்குது ஸோ அப்படிங்கிறத வந்து டேட்டா வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சம் கம்பெனிஸோட ஏர்னிங் ரிசல்ட்ஸ் இருக்குது, நிறையா இருக்குது. ஸோ அதில் நம்மளுக்கு நிஃப்டி ஃபிஃப்டியை பாதிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நெஸ்டேல் இந்தியா. இன்னொரு ஸ்டாக்ஸ்லாம் கிடையாது. பட் ஸ்பெசிஃபிக்காக இன்னொரு ஸ்டாக்ஸ் சொல்லணும், அதில் போய்ட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா அப்போலோ டயர்ஸ் வந்து ஏதாவது ட்ரேடிங் மெத்தட் கிடச்சுன்னா அதில் போய் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அப்போலோ டயர்ஸோட ஏர்னிங் ரிசல்ட் வந்து இன்றைக்கி வந்து பப்ளிஷ் ஆகுது, சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் ஏர்னிங் ரிசல்ட். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா so Nifty fifty, bank Nifty, fin நிஃப்டிக்கான major support and resistance என்ன, மார்க்கெட் எந்த ட்ரெண்டில் இருக்குது ஸோ அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்ம செக் பண்ணிக்குவோம். நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் ஸோ நம்மளுக்கு ஒன் டே டைம் ஃப்ரேம் வச்சு ஃபஸ்ட்டு லாங் டேர்ம் அனாலிசிஸ் வந்து பண்ணுவோம். இப்போ ப்ரீவியஸ் டேலேயே சொல்லிகிட்டு இருக்கோம், அந்த ட்ரெண்டோட ரெசிஸ்டன்ஸ் வந்து மார்க்கெட் வந்து ரீச் பண்ண கரண்ட்லி வந்து மூவ் ஆகிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆல்ரெடி ஒரு டபுள் டாப் பேட்டர்ன் வந்து கிரியேட் ஆயிருக்கு, அதையும் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் அந்த டபுள் டாப் பேட்டர்ன் வந்து நம்மளுக்கு விக்ஸாக வந்து கன்வெர்ட் ஆயிடுச்சு, சரிங்களா? அதாவது ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். பட் நம்மளுக்கு ஒன் டே டைம் ஃப்ரேமை பேஸ் பண்ணுற அளவுக்கு அது வந்து விக்ஸாக தான் கன்வெர்ட் ஆயிருக்கு. அப்போ மறுபடியும் நம்மளுக்கு போய் ஃபர்தராக வந்து ஆல் டைம் ஹையோட ரெசிஸ்டன்ஸை போயிட்டு ரீச் பண்ணிட்டு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ப்ரீவியஸ் டேலேயே வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். பட் நம்மளுக்கு எஸ்டர்டேவை பொறுத்தளவுக்கு ப்ரீவியஸ் டேவோட லோவையும் பிரேக் பண்ணல, ஹையும் பிரேக் பண்ணல. ஸோ ஒரு மிட் லெவலில் வந்து நம்மளுக்கு ட்ரேடிங் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு, சரிங்களா? ஒன்ஸ் நம்மளுக்கு ஸோ மார்க்கெட்டோட பாசிபிலிட்டிஸ் எங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுக்கு ஆல் டைம் ஹையை போயிட்டு ஸோ இந்த லெவல் வரையும் மார்க்கெட் மூவ் ஆகணும், சரிங்களா? ஃபர்தராக அனதர் அப்டேஷனை பேஸ் பண்ணி மார்க்கெட் வந்து ரெசிஸ்டன்ஸில் ப்ராப்பரான பிரேக் அவுட் என்ட்ரி கிடைக்குது அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ்க்கு மார்க்கெட் ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கும். Next resistance current market move ஆகிறது பேஸ் பண்ணி நம்ம ட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? இல்லை ஒன்ஸ் நம்மளுக்கு இருபத்தி ஒன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழை பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து கீழே விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். அது இருபத்தி ஒன்று நானூற்றி தொண்ணூறு வரையும் விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத் இருபதாயிரம் வரையும் கூட விழுகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு நிஃப்டி ஃபிஃப்டி நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு லாங் டேர்ம் அனாலிசிஸ். ஷார்ட் டேர்மை பேஸ் பண்ணுற அளவுக்கு டேவை வச்சு ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டேலாம் ஸோ கொடுத்த ஒரே ஒரு அப்டேஷன் மட்டும் தான் நம்ம கொடுத்தோம். பட் நம்ம அப் ட்ரெண்டுக்கான அப்டேஷன் கொடுக்கல. இங்கேருந்து இந்த லெவலை வந்து ரீச் பண்ணி ஃபர்தராக சப்போர்ட் எடுத்து அப் ட்ரெண்ட் போகலாம் அப்படிங்கிறதான் என்னோட ஒரு ஐடியாவாக வந்து இருந்துச்சு.
பட் அது வந்து மிஸ் ஆகி மார்க்கெட் வந்து ஒரு சின்ன சின்ன வாலட்டாலிட்டி கொடுத்து அப் ட்ரெண்ட் வந்து மூவ் ஆச்சு. அது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது நம்மளோட டார்கெட் இங்கே ஒன்று வச்சுருந்தோம், ஸ்மால் ரெசிஸ்டன்ஸ், அதை வந்து ஹிட் பண்ணுச்சு. பட் ஃபர்தராக நம்மளுக்கு இன்றைக்கி வந்து ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப் அப்படிங்கிறப்ப அப்போ இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுனா ஸோ நம்ம இருபத்தி ரெண்டாயிரம் அந்த லெவல் சம்திங் வச்சுக்கலாம். அப்போ இருபத்தி ரெண்டாயிரம்னா இங்கே இதுக்கு மேலே வந்து ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க மார்க்கெட். இப்போ ஃபர்தராக நம்மளுக்கு இதை வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும் இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு. ஒன்ஸ் அதை சப்போர்ட் எடுத்து அப் ட்ரெண்ட் போச்சு அப்படின்னா அகைன் வந்துட்டு நம்மளுக்கு நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தெட்டு தான் நம்மளோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இல்லை ஃபர்தராக அது இன்னமும் நம்மளுக்கு மார்க்கெட் டேவோட ஹையை வந்து சப்போர்ட் எடுக்குதுன்னா நம்மளுக்கு இவ்வளோ தூரம் வந்து மார்க்கெட் வந்து இறங்கி ஆகணும். இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி ஐம்பது வந்து அது சப்போர்ட்டாக எடுத்துகிட்டு நம்மளுக்கு இங்கேருந்து அது அப் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஆல் டைம் ஹை, அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தெட்டு அண்ட் ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து இருக்குது. மார்க்கெட்டை பேஸ் பண்ணுறதுக்கு நான் ஆல்ரெடி சொல்லிகிட்டு இருந்தது தான். எனக்கு இந்த சப்போர்ட் வந்தால் தான் நான் கன்ஃபார்மாக உடச்சுன்னா நெக்ஸ்ட் வந்து மார்க்கெட் எவ்வளோ தூரம் விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். பட் நம்மளுக்கு அந்த சப்போர்ட் வந்து ரீச் பண்ணல, ஒரு சைட்வேஸ் அண்ட் ஒரு பர்டிகுலர் லெவல்ஸ்க்குள்ளேயே மூவ் ஆகிட்டு இருக்கு மார்க்கெட், சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இன்றைக்கி வந்து பேங்க் நிஃப்டியோட எக்ஸ்பைரி டே. பேங்க் நிஃப்டி நம்ம கொடுத்த கன்ஃபர்மேஷனில் தான் ஆல்ரெடி மார்க்கெட் வந்து வந்துகிட்டு இருக்குது. பட் இன்றைக்கி வந்து ஒரு கேப் அப் அப்படிங்கிறனால நெக்ஸ்ட்டு மறுபடியும் வந்து மார்க்கெட் வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கான, சரி ஒரு ரெசிஸ்டன்ஸை ரீச் பண்ணி ரீட்ரேஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட இருக்கலாம். அண்ட் நம்மளோட டார்கெட் பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான கன்ஃபர்மேஷன் எனக்குன்னா பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு கிடைக்கவில்லை. அதே ஷார்ட் டேர்ம் அனாலிசிஸை பொறுத்தளவுக்கு அதுவும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. பட் இந்த நாற்பத்தி ஐயாயிரத்தி அறநூறு டு ஐநூறு அந்த லெவலில் வெரி ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்து மார்க்கெட் வந்து மூவ் பண்ணிகிட்ருக்கு. ஓகே, ஸோ இந்த டேஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ரீவியஸ் டேயில் நம்மளுக்கு இங்கே வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட் வந்து கொடுத்துட்டு இருந்துச்சு. அதாவது நாற்பத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பத்தஞ்சு ஐநூறுக்குள்ளே. இப்போ நாற்பத்தஞ்சு அறநூறு டு ஐநூறுக்குள்ளே வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங் சப்போர்ட் வந்து மார்க்கெட் வந்து ப்ரெடிக்ட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ ஒன்ஸ் நம்மளுக்கு சப்போர்ட் வந்து பிரேக் பண்ணுது, ஸோ இங்கெல்லாம் பிரேக் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா? ஆனால் என்ட்ரிஸ் ஆக்டிவே நம்மளுக்கு ஆகலை. நெக்ஸ்ட்டு பிரேக் அவுட் என்ட்ரி ஆக்டிவே ஆகலை, அப்படியே நம்மளுக்கு ஸ்டில் கன்ஃபர்மேஷன்லேயே இருக்குது. பட் பிரேக் ஆச்சுன்னா நம்மளோட நெக்ஸ்ட் டார்கெட் பார்த்தீங்கன்னா இங்கே நாற்பத்தஞ்சு நூற்றி ஐம்பத்தொம்போது. பட் இன்ட்ராடே லெவலில் சம் சின்ன சின்ன டார்கெட்டாக வரும், அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் ப்ராஃபிட் வந்து புக் பண்ணணும். இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணக்கூடாது, வெயிட் பண்ணலாம். அந்த டேக்கு வந்து செல்லிங் ப்ரெஷர் அதிகமாக இருந்து செல் ஆச்சுன்னா ஓகே அந்த லெவல் வந்து ஹிட் பண்ணும். பட் இல்லைன்னா நம்ம இன்ட்ராடேவோட risk and reward ratio maintain பண்ணி ஸோ அதை பேஸ் பண்ணி ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போயிடணும், சரிங்களா? ஃபின் நிஃப்டி, ஸோ ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு எஸ்டர்டே வந்து அதுவும் ரொம்ப பெருசாக சேஞ்சஸ் கிடையாது, ஒரு ஸ்மால் மூவ்மெண்ட் தான். பட் எனக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் வந்து எடுத்திருக்கு. ப்ரீவியஸ் டே சப்போர்ட் எடுக்காமல் இருந்தது, இந்த டே வந்து எஸ்டர்டே வந்து சப்போர்ட் வந்து எடுத்திருக்கு. ஸோ இதுவே நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் தான். இங்கேருந்து நம்மளுக்கு ஒரு வியூ பார்த்தீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் ஒரு க்ரீன் கலர் கேண்டில் தோணுச்சுன்னா ஒரு மார்னிங் ஸ்டார் பேட்டர்ன் ஒன்று க்ரியேட் பண்ணி விட்டு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கிடைக்கலாம். இல்லைனாலும் நம்மளுக்கு சப்போர்ட் எடுத்து பார்க்கலாம், அப் ட்ரெண்ட் வந்து மார்க்கெட் வந்து மூவ் ஆகலாம்.
எங்கே எவ்வளோ தூரம் மூவ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்து மூவ் ஆகலாம், சரிங்களா? ஒன்ஸ் எனக்கு சப்போர்ட்டை உடச்சுன்னா நெக்ஸ்ட் என்னோட அடுத்த லெவல் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலாக நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் ஷார்ட் டேர்ம் லெவலில் பேஸ் பண்ணுற அளவுக்கு. ஸோ அதில் என்ன ப்ரொடிக்ஷன் இருக்குது அப்படின்னா இதுவும் நம்மளுக்கு அல்டிமேட்டாக நம்மளோட சப்போர்ட் வந்து எஸ்டர்டே வந்து டச் பண்ணுச்சு, சரிங்களா? ஒரு கிட்டத்தட்ட டச் பண்ணுற லெவலில் வந்து வந்துருந்துச்சு. ஸோ ஒரு நல்ல டச் அப்னே நினச்சிக்கலாம். பட் நம்மளுக்கு இருபதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தேழு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் the resistance, அதை எனக்கு பிரேக் ஆகி ரெடியாக நிற்கிது. ஸோ இதுதான் என்னோட அனதர் கன்ஃபர்மேஷன். அண்ட் இவ்வளோ தூரம் வந்து மார்க்கெட் வந்து இன்றைக்கி ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக இந்த லெவல் போயிட்டு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்கும். இருபது நானூற்றி இருபத்தி மூணு ஒன்ஸ் அதை பிரேக் பண்ணுச்சுன்னா இருபது நானூற்றி அறுபத்தெட்டு அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ். இந்த ஜோன் is a final ரெசிஸ்டன்ஸை நம்ம வந்து பேங்க் சாரி ஃபின் நிஃப்டிக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஒன்ஸ் அதை பிரேக் பண்ணுச்சுன்னா நெக்ஸ்ட்டு மறுபடியும் மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ இதான் வந்து நம்மளோட லெவல்ஸ் டெக்னிக்கல் அனாலிசிஸ். பெருசாலாம் இண்டிகேட்டர்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ண கிடையாது. பெருசானா இண்டிகேட்டர்ஸே நான் ட்ரேட் எடுக்கிறப்ப யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே மார்க்கெட் மூவ் ஆனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு கன்ஃபர்மேஷனே வந்து கொடுக்குது. ஸோ அதனால் நம்ம இண்டிகேட்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, ஜஸ்ட்டு ப்ரைஸ் ஆக்ஷனை பேஸ் பண்ணி ட்ரேடிங் வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிறது, சரிங்களா? ஸோ அந்த லெவலில் நம்மளுக்கு ப்ரைஸ் ஆக்ஷன் என்ன கன்ஃபர்மேஷன் தருதோ அண்ட் ஃபெப்போட டூல் கன்ஃபர்மேஷன் என்ன தருதோ ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேடிங் எடுத்துகிட்டு போயிடலாம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா I am not a SEBI registered advisor. This video full and fully education purpose only. So நான் வந்து இந்த லெவல் வருது அந்த லெவல் சொல்கிறேன் அப்படின்னா அதை பேஸ் பண்ணி உங்களோட ட்ரேடிங்கை வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. ஏன்னா ட்ரேடிங்கில் நிறையா ரிஸ்க் இருக்குது. ஸோ உங்களோட கான்செப்ட் படி உங்களுக்கு என்ன ஒரு ஐடியா வருதோ அதை பேஸ் பண்ணி ட்ரேட் எடுத்தால் மட்டும்தான் உங்களோட நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆகும், உங்களாலையும் ப்ராஃபிட் வந்து பார்க்க முடியும். ஸோ அடுத்தவங்க சொல்கிறத நீங்கள் எப்போ நம்ப ஆரம்பிக்கல நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ ஸோ அப்போ உங்களுக்கு மைண்ட் வந்து கொலாப்ஸ் ஆகி அதவே நீங்கள் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து அஃபெக்ட் ஆகி அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டபிள் வந்து க்ரியேட் பண்ணி தரும், சரிங்களா? ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு நிறையா சொல்லுவாங்க இன்ஸ்டிடியூஷனல் ட்ரேடிங் மெத்தட்ஸ், அதெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது. ஜஸ்ட்டு ப்ரைஸ் ஆக்ஷன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். மார்க்கெட்டை ஒரு நாளைக்கு இவ்வளோ ஸ்பீடில் ஏறும் இவ்வளோ ஸ்பீடில் இறங்கும் அப்படிங்கிறதே சொல்ல முடியாது. பர் நொடிக்கு இவ்வளோ பர் நொடியாக இருந்தாலும் பர் டேவாக இருந்தாலும் இவ்வளோ தூரம் தான் ஏறும் இவ்வளோ தூரம் தான் இறங்கும், எக்ஸாக்ட் வேல்யூ வந்து யாராலுமே சொல்ல முடியாது. ஏன் மார்க்கெட் நடத்துறவங்கனாலே சொல்ல முடியாது. ஏன்னா எந்த இடத்துல யார் வாங்குவாங்க விற்பாங்கிறத ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து யாராலையும் சொல்லவே முடியாது. ஃபிஃப்டி டு ஃபிஃப்டி வேணால் சொல்லலாம். அதாவது இந்த லெவல் வரையும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ட்ரேடிங் மெத்தடை பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஃபாலோ பண்ணக்கூடியது. அதனால் எல்லாத்துக்குமே எல்லாமே தெரியும் அப்படின்னு நினைக்காதீங்க, நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ ஜஸ்ட் நம்மளுக்கு என்ன தெரியுதோ அதை வச்சு ப்ராஃபிட் வந்து புக் பண்ண பாருங்கள். நெக்ஸ்ட்டு அதை அப்படியே மாஸ்டராக பண்ணி ஸோ நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறத வச்சு ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரேடிங் எடுத்தால் நம்ம ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக இருக்குமா, ஸோ அதை மட்டும் நினச்சிக்கோங்க. டெய்லியும் ட்ரேட் எடுக்கணும்னு நினைக்காதீங்க, அதுவும் நம்மளுக்கு மிகப்பெரிய ஆபத்து. டெய்லி ட்ரேட் எடுக்கணும், டெய்லி இவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே வராதிங்க. மார்க்கெட் என்ன ப்ராஃபிட் தருதோ ஸோ அதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வாங்க.
எனக்கு இவ்வளோ ப்ராஃபிட் வேணும் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக இங்கே வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்மளை கொண்டு போய் பெரிய சிக்கல் இழுத்து விட்டுரும். மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற அப்படி என்னோடய ப்ராஃபிட்டை நான் புக் பண்ணிக்கிறேன். ஸோ அது எவ்வளோவா இருந்தாலும் சரி, ஒரு ரூபாயாக இருந்தாலும் நம்மளுக்கு ப்ராஃபிட் தான், சரிங்களா? ஸோ இல்லை எனக்கு லாஸ் தருதுன்னா ஒரு ரூபாயாக இருந்தாலும் நம்மளுக்கு லாஸ் தான், சரிங்களா? ஓகே, ஸோ நம்மளோட சேனலில் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ வந்து லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது ஸ்டாக் மார்க்கெட் பற்றி லேர்ன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, thanks for வாட்சிங். Thank you.